ஹாய், இன்னைக்கான வீடியோவில் will மற்றும் will be இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டையுமே ஃபியூச்சர் டென்ஸில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். Will will be இதை எப்படி எந்த நேரத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான ரூல்ஸ் எப்படின்னா subject plus will plus verb one இருக்கும். Will வந்தால் வேர்ப் ஒன் வரும். சப்ஜெக்ட் ப்ளஸ் will be இருந்தால் ரிமைனிங் சென்டென்ஸில் என்ன இருக்கோ அது வரும். சப்ஜெக்ட் ப்ளஸ் will be வந்து வேர்ப் வந்துருந்துச்சுன்னா வேர்போட கண்டிப்பாக ஐஎன்ஜி சேர்ந்து வரும். இப்போது சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். We will go to the market after school. ஸ்கூலுக்கு பிறகு நான் மார்க்கெட்டுக்கு போவேன், அதாவது நாங்கள் மார்க்கெட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோங்கிற வேர்ப் வந்திருக்கு. ஸோ வேர்பை வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃபியூச்சரில் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா வில் போடணும். வில்லுக்கு அப்புறம் கோ வேர்ப் ஒன் தான் வரும். So we will go to the market after school. I will read the book when I go to bed. நான் பெட்டுக்கு போகும்போது புக்கு ரீட் பண்ணுவேன் அப்படின்னு ஃபியூச்சரில் சொல்கிறோம். இங்கே ரீட் அப்படிங்கிற வேர்ப் இருக்குது. ஸோ will use பண்ணி வேர்ப் ஒன் எழுதியிருக்கோம். அப்போ வேர்பை வச்சு நீங்கள் ஒரு சென்டென்ஸ் ஃபியூச்சரில் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா I will read the book, okay, when I go to bed. Will plus verb one. Next one, maybe he will come again. அவன் திரும்பவும் வரலாம். அப்போ கம் அப்படிங்கிற வேர்பை வச்சு ஃபியூச்சரில் சொல்ல போகிறோம். ஸோ will use பண்ணியிருக்கோம். He will come again. Will plus verb one. இங்கே will be அப்படின்னு யூஸ் பண்ணவே கூடாது. மேபி அப்படின்றத நம்ம போன வீடியோலையே பார்த்துட்டோம். வரலாம், இருக்கலாம், அந்த மாதிரி. He will call you later. அவன் உனக்கு லேட்டரா கால் பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. கால் அப்படிங்கிற வேர்டு வேர்பாவும் யூஸ் ஆகும், நவுனாவும் யூஸ் ஆகும். ஆனா இங்க ஏற்கனவே ஹீங்கிற நவுன் இருக்கு. ஸோ இந்த சென்டென்ஸ்ல கால் அப்படிங்கிறது வேர்ப். ஸோ ஃபியூச்சர் டென்ஸ்ல வில்லுக்கு பக்கத்துல வேர்ப் ஒன் வந்திருக்கு. She will cook dinner. அவள் டின்னர் குக் பண்ணுவாள் அப்படின்னு ஃபியூச்சர்ல சொல்ல போறோம். வில் பக்கத்துல குக் அப்படிங்கிற வேர்ப் ஒன் வந்திருக்கு. So she will cook dinner is correct. Will be அப்படின்றத யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா வேர்பை யூஸ் பண்ணி ஒரு ஃபியூச்சர்ல நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணாலே வில் பக்கத்துல வேர்ப் ஒன் தான் வரும். I will help you with your project. உன்னுடைய ப்ராஜெக்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹெல்ப் அப்படிங்கிற வேர்பை யூஸ் பண்ணனால I will help you with your project அப்படின்னு சொல்றோம். வில்லுக்கு பக்கத்துல வேர்ப் ஒன் ஹெல்ப் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கு.
Next will be. The cake will be ready soon. Cake வந்து ரெடி ஆயிரும் விரைவில் அப்படின்னு சொல்கிறோம். Will be ஏன் யூஸ் பண்ணியிருக்கோம்? இந்த இடத்துல வேர்புங்கிறது இல்லை. ரெடிங்கிறது வேர்ப் கிடையாது இந்த சென்டென்ஸ்ல, அது ஒரு அட்ஜெக்டிவ். நவுனை டிஸ்கிரைப் பண்ணி வரனால ரெடிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஓகேவா? ஸோ will be use பண்ணியிருக்கோம். The party will be at my house. இந்த இடத்துலையும் நமக்கு வேர்பு கிடையாது. ஸோ வேர்ப் இல்லாமல் ஒரு சென்டென்ஸ் ஃபியூச்சரில் மேக் பண்ணும்போது the party will be at my house, will be use பண்ணி சென்டென்ஸை நம்ம சொல்ல போகிறோம். அப்படியே will be வச்சு வேர்ப் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அது ஃபியூச்சர் கண்டினியூஸ்ல தான் இருக்கும். They will be moving to a new city. இங்க will be பக்கத்துல மூவ் அப்படிங்கிறது வந்திருக்கு. மூவ்ங்கிற வேர்ப் வந்து கூட ஐஎன்ஜி வந்திருக்கு. ஸோ will be பக்கத்துல வேர்ப் வந்தா கண்டிப்பா ஐஎன்ஜி வரும். They will be moving to a new city. இந்த சென்டென்ஸ்ல they will moving அப்படின்னு போட்டா அது தப்பு. Next, they will be here in two hours. அவர்கள் இரண்டு மணி நேரத்திற்குள் இங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. They will be போட்டிருக்காங்க. இங்க வேர்ப் கிடையாது. வேர்ப் இல்லாம சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். So they will be use பண்ணி சென்டென்ஸை முடிச்சிருக்கோம். They will be here in two hours. I will be there in two minutes அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் will be use பண்ணும்போது வேர்ப் யூஸ் பண்ணாம சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க. Next, I will be attending my English class at ten A M. இங்க will be வந்திருக்கு. அட்டன் பண்றது வேர்பு. ஸோ அட்டன் பக்கத்துல ஐஎன்ஜி சேர்த்து ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்றோம். I will be attending my class at ten A M. இதுக்கு என்ன மீனிங்? நான் பத்து மணிக்கு இங்கிலீஷ் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு. இங்க ஐஎன்ஜி இருக்கனால பண்ணிட்டு இருப்பேன், செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? I will be studying at the library tonight. இன்னைக்கு நைட்டு, அதாவது இன்று இரவு நான் லைப்ரரியில படிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. I will be studying. Future continuous டென்ஸ்னா நமக்கே தெரியும். இன்னைக்கு நைட்டு நீ ஃப்ரீயா, என்ன பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு கேட்கும்போது நான் இன்னைக்கு நைட்டு வந்து படிச்சுட்டு இருப்பேன் லைப்ரரியில அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு நாளைக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னா நாளைக்கு நேரம் நான் வந்து இது பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது தான் future continuous tense. So will பியோட வேர்போட ஐஎன்ஜி சேர்த்து எழுதணும். அதுதான் future continuous tense. The library will be closing in ten minutes. பத்து நிமிஷத்துல லைப்ரரியை க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு. கொண்டு இருப்பாங்க. Will be plus closing. So வேர்போட I N G. Future continuous tense.
She will be sleeping. அவள் தூங்கிக் கொண்டு இருப்பாள். Future continuous tense. ஓகேவா? She will be வந்திருக்கு, ஸ்லீப்போட ஐஎன்ஜி. She will sleep அப்படின்னு சொன்னாலும் கரெக்ட் தான். She will ஸ்லீப்னா அவள் தூங்குவாள், அது தூங்கி கொண்டு இருப்பாள். ரெண்டுக்கும் இதுதான் difference. I will be sixteen years old next week. Next வீக்ல எனக்கு பதினாறு வயது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ will be வந்திருக்கு. இந்த இடத்துல எந்த விதமான வேர்பும் வரல. ஸோ அதனால தான் நம்ம will be use பண்ணியிருக்கோம். Will use பண்ணி இதை சொல்லக்கூடாது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. The book will be published next month. Book வந்து நெக்ஸ்ட் மந்த் பப்ளிஷ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சென்டென்ஸ்ல பப்ளிஷ்டு அப்படின்ற வேர்டு வந்து அட்ஜெக்டிவ். ஸோ will be பக்கத்துல அட்ஜெக்டிவ் வந்திருக்கு. The book will be published next month. ஃபியூச்சர்ல தான் will be பக்கத்துல வேர்பு வராதுல, அப்படியே வந்தாலும் ஐஎன்ஜி சேர்ந்து தான் வரும். The shop will be closed on Sundays. Shop வந்து சண்டேஸ்ல க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல க்ளோஸ்டு அப்படின்றது அட்ஜெக்டிவ். த ஷாப் அப்படிங்கிற நவுனை டிஸ்கிரைப் பண்ணி வந்தனால இது க்ளோஸ்ட் அப்படின்னா அட்ஜெக்டிவை குறிக்குது. ஸோ will be பக்கத்துல வேர்ப் வரல. The shop will be closed on Sundays. வில்லுக்கும் will பிக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். இந்த டிஃப்ரென்ஸை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஈஸியாக இங்கிலீஷில் ஃபியூச்சரில் பேசிக்கலாம். வில்லுக்கும் வில் பிக்கும் உள்ள ஒரு சந்தேகம் உங்களுக்கு இப்போ தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஒன் டைம் பார்க்கலாமா? வில் வந்து ஃபியூச்சர் ஆக்ஷனை பற்றி சொல்லும் போது will use பண்ணுறோம். வில்லுக்கு பக்கத்தில் எப்போவுமே வேர்பு வரும். வேர்பை யூஸ் பண்ணி தான் ஃபியூச்சரில் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்ல போகிறோம். Will be use பண்ணும்போது வேர்பு வராது. Will be plus remaining sentence தான் வரும். அப்படியே மெயின் வேர்பை யூஸ் பண்ணி சொன்னால் கூடவே ஐஎன்ஜி வரும். அது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸாக இருக்கும். இதை மட்டும் கிளியராக மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னைக்கான ஹோம்ஒர்க் என்னன்னா, நான் இரவு உணவு தயார் செய்வேன், அவள் ஒரு நாள் பிரபலமாவாள். இது ரெண்டுமே future tense தான். இதற்கான விடையை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. Thank you.